முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டால் மட்டும் போதாது, முதலீடுகள் வர வேண்டும் என பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் விமர்சித்துள்ளார். சென்னை மணப்பாக்கத்தில் தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற ராமதாஸ் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது தமிழக அரசு வரி குறைப்பு மற்றும் தொழில் தொடங்க ஒற்றை சாளர முறையில் அனுமதி வழங்க வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் முதலீடுகளை ஈர்க்க அடிப்படை வசதிகளை மேம்படுத்த வேண்டும் எனவும் முதலீட்டாளர்கள் மாநாடு மூலம் முதலீடுகள் வர வேண்டும் எனவும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார்.
புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டால் போதாது, அதற்கேற்ப சூழலை இங்கே உருவாக்க வேண்டும். அதற்கு முக்கியம் இங்கே அடிப்படை வசதிகள், கட்டுமானங்கள், நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள், விமான நிலையம் விரிவாக்கம், அதில் மின்சாரம், மின் தேவைகள் அதிகமாக இருக்கின்ற சூழல். அது மட்டுமல்ல, இந்த முதலீடு வர வேண்டும் என்றால் அதற்கு வரிகள் குறைப்பு, நீர், சாலைகள், இது போன்ற இதெல்லாம் வேண்டும்.